அனைவருக்கும் வணக்கம். பேராவூரணி அருகே உள்ள தொண்டுபுளிக்காடு கிராமத்தை சேர்ந்தவர் தான் சின்னம்மாள். தற்போது இவங்களுக்கு 40 வயதாகிறது. இவருடைய கணவர் தான் ராஜா. இந்த தம்பதிகளுக்கு ஐஸ்வர்யா, விக்னேஸ்வரன் என 2 பிள்ளைகள் உள்ளனர். தேங்காய் உரிக்கும் கூலி தொழிலாளியான ராஜா மஞ்சக்காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு திடீரென இறந்துவிட்டார். கணவர் இறப்புக்கு பிறகு குடும்பத்துக்கு ஆதாரம் இல்லாமல் 2 பிள்ளைகளுடன் சாப்பாட்டுக்கே வழியில்லாமல் தவித்த சின்னம்மாளுக்கு ஆறுதல் சொல்லவோ உதவிக்கரம் நீட்டவோ யாரும் இல்லை. அதுவரை வீட்டை விட்டு வேறு எதுவும் அறியாதவர் பிள்ளைகளை ஆளாக்கும் பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டார். சிமெண்ட் தொட்டி தயாரிக்கும் கம்பெனியில் கூலி வேலைக்கும் சேர்ந்தார். பிள்ளைகளுக்கு பசியாற்றினார். அவரது பிள்ளைகளுடைய எதிர்காலம் மட்டுமே ஒரே எண்ணமாக இருந்தது சின்னம்மாளுக்கு. அவர் பிள்ளைகளும் அம்மாவின் கஷ்டத்தை அறிந்து பொறுப்பாக வளர்ந்தார்கள். சின்னம்மாளின் மகளான ஐஸ்வர்யா +2 பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண்ணும் எடுத்தார். மகள் விரும்பிய படிப்பை படிக்க கல்லூரியிலும் சேர்த்தார் அவர். தன்னை போல மகள் கஷ்டப்படக்கூடாது, படித்து எப்படியாவது கரை சேர்த்து விட வேண்டும் என்ற வைராக்கியத்தில் வறுமை தேய்த்த அத்தனை முள்களையும் தாங்கினார் சின்னம்மாள். தற்போது ஹோமியோபதி மருத்துவம் 3ஆம் ஆண்டு படிக்கிறார் ஐஸ்வர்யா. ஆனால் கல்லூரிக்கான கட்டணம் கட்ட வழியில்லாமல் படிப்பை தொடர முடியாத நிலைக்கு தற்போது ஆளாகியிருக்கிறார். மகளுடைய எதிர்காலம் காணல் நீராக கலைந்துவிடுமோ என்ற கலக்கத்தில் நிலைகுலைந்து போயிருக்கிறார் சின்னம்மாள். கணவர் இறந்த பிறகு கண்ணுக்கு எட்டும் தூரம் வரை இருட்டாகி வெளிச்சம் படாமல் எந்த சூழலில் நின்றாரோ இப்போது மீண்டும் அப்படி ஒரு சூழலில்தான் வாழ்க்கை சின்னம்மாளை இப்போது நிறுத்தியிருக்கிறது. அவரது நிலை குறித்து தெரியவர அவர் வேலை செய்கிற கம்பெனிக்கே நேரில் சென்றோம். ஒடிந்த தேகமும் கண்களில் வழிந்தோடும் கண்ணீரை துடைத்த காட்சியுமாக நம்மிடம் பேசத் தொடங்கினார் சின்னம்மாள். என் வீட்டுக்காரர் 2011 திடீர்னு இறந்து போயிட்டார். அப்போ எனக்கு 20 வயசு தான். என் பொண்ணுக்கு 5 வயசு, மகனுக்கு 2 வயசு. சோத்துக்கே வழி இல்லாமல் 2 பிள்ளைகளோட தவிச்சு நின்னேன். என்ன ஏதுன்னு எங்களை கேட்கக்கூட யாரும் இல்லை. வாழ்க்கையே இருட்டாகிட்டாலும் என் பிள்ளைகளை எப்படியாச்சும் ஆளாக்கி வெளிச்சத்துக்கு அனுப்பிடணும்னு மனசுக்குள்ள ஒரு வைராக்கியத்தை வளர்த்துக்கிட்டேன். தென்னந்தோப்புக்குள்ளே இருக்கிற ஒரு குடிசை வீட்டில் இருந்துக்க தோப்பையும் கவனிச்சுக்கிட்டா போதும், வாடகை எதுவுமே கொடுக்க வேணான்னு எனக்கு ஒரு வேலையும் கிடைக்க இருக்க எங்களுக்கு ஒரு இடம் கிடைச்சதுன்னு சந்தோஷத்தில் தோப்பில் வேலையை முடிச்சுட்டு இப்போ நான் சிமெண்ட் கம்பெனிக்கு வேலைக்கு போக ஆரம்பித்தேன். மகளை பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு மகனை இடுப்பில் தூக்கிட்டு வேலைக்கும் போகும்போதெல்லாம் நான் ரொம்ப பாவம்னு எனக்கே தோணும். ஆனாலும் மனசை விடாமல் அப்படியே தொடர்ந்து ஓட ஆரம்பித்தேன். வருஷங்களும் ஓடிடுச்சு. ஏன் கூலி காசில் பிள்ளைகளுக்கு பசி தெரியாமல் படிப்பும் கெடாமல் வளர்த்துட்டேன். நான் 5வது தான் படிச்சிருக்கேன். என் மகளை நிறைய படிக்க வைக்கணும்னு நான் நினச்சேன். அவள் படிப்பில் சமத்து. பள்ளிக்கூடம் இல்லாத நாளில் கூட என் கூட கூலி வேலைக்கு வருவா. 10வது +2ல் நல்ல மார்க்கும் எடுத்தா. ஏதோ ஒரு படிப்பு பேரை சொல்லி அதை படிக்கணும்னு கேட்டா.
அதையெல்லாம் நமக்கு சீட்டு கிடைக்குமான்னு நான் கேட்டேன். நான் மார்க் எடுத்துட்டேம்மா, ஆனால் காசு கட்டணுமேனு மருகுச்சு என் புள்ள. என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சி பண்ணி அவளை காலேஜில் சேர்த்துட்டேன். தகுதிக்கு மீறி மகளை படிக்க வைக்கிறான்னு பலரும் பேசுனாங்க. படிக்க அறிவுதானே தகுதி, அது இருக்கு என் பிள்ளைக்கிட்ட. காசு எப்பாடு பட்டாவது ஏற்பாடு பண்ணிடலான்னு எனக்கு ஒரு நம்பிக்கையும் இருந்துச்சு. மகளிர் குழு அங்கே இங்கே வாங்கின கடன் என் சம்பாத்தியம்னு மூச்சை பிடிச்சி எப்படியோ 2 வருஷம் படிக்க வச்சுட்டேன். இப்போ எல்லாம் எனக்கு முன்னாடி மாதிரி வேலையும் இருக்கிறதில்ல. இன்னொரு பக்கம் வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட வேண்டி இருந்துச்சு. ஃபீஸ் கட்டவும் முடியலை. 2வது வருஷத்துக்கான ஃபீஸை கட்டி முடித்தப்பவே கண்ணு மொழியெல்லாம் வெளியே வந்தாது போல் இருந்துச்சு. மறுபிறவி எடுத்தாது போல் இருந்துச்சு. அப்பாடா அப்படிங்கிறதுக்குள்ளே இப்போ 3வது வருஷமும் வந்துடுச்சு. இதுவரை ஃபீஸும் கட்ட முடியலை. ஃபீஸ் கட்டினதுக்கு அப்புறம் மகளை காலேஜுக்கு வரவும் சொல்லிட்டாங்க. கையிலையும் காசு இல்லை. இனி கடன் கொடுக்கவும் யாரும் இல்லை. வீட்டுக்காரர் இல்லாமல் 14 வருஷம் எப்படியோ போராடி பிள்ளைகளை இதுவரை வளர்த்துட்டேன். இப்போ இதுக்கு மேலே என்னால் முடியலைன்னு அழுகையாக வருது. மகன் +2 படிக்கிறான். காலேஜ் லீவு விட்டால் பொண்ணு என் கூட வேலைக்கு வந்து என் சுமையை குறைப்பா. இப்போது ஃபீஸ் கட்ட முடியாததால் வீட்டில் இருக்கிறவ நானும் உன் கூட வேலைக்கு வந்துடாமான்னு கேட்குறா. எனக்கு உசிரே போயிடுச்சு. பட்ட பாடெல்லாம் வீணாக போயிருமோன்னு பெத்த மனசு பதறுது, கலங்குது. மக படிப்பு பாதிலேயே நின்றுடுமா, இதுக்காகவா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு நான் மனசு உடஞ்சி போய் கிடக்கிறேன். சின்ன வயசுலேருந்தே என் பொண்ணு ரொம்ப கஷ்டத்தை பார்த்துட்டா. படித்தா அவள் தலையெழுத்து மாறிடும்னு நான் காத்து கிடந்தேன். இப்போ இப்படி ஒரு இடி விழுந்துக்கிடுச்சு. என் பொண்ணை எப்படியாச்சும் கரை சேர்த்துட வழி இருக்குமா? அதுவரை கட்டுப்படுத்திய கண்ணீர் அதற்கு மேலே அவளால் அடக்க முடியாமல் வலிய ஆரம்பித்தது. கண்களை துடைத்து கொண்டு துடைத்து கொண்டே அழுது கொண்டிருந்தாள் சின்னம்மாள். அவளுடைய மகளான ஐஸ்வர்யாவிடம் இது குறித்து பேசினோம். 5 வயசில் எங்கள் அப்பா இறந்ததை நான் பார்த்தேன். கொரோனா காலத்தில் என்ன மாதிரியே பல பிள்ளைகளும் அப்பா அம்மா இல்லாமல் ஆனதையும் நான் பார்த்தேன். நோயினால் தானே இத்தனை உயிர்களை இழக்கிறோம். நம்மால் முடிஞ்ச வரை காப்பாற்றுவோம். அதுக்கு டாக்டருக்கு படிக்கணும்னு எனக்கு எண்ணம் வந்துச்சு. அதை இப்போ மற்றவங்க கிட்ட சொல்லும்போது உனக்கெல்லாம் இந்த ஆசை தேவையாங்கிற மாதிரியே பலரும் பேசுவாங்க. நாங்கள் எல்லாம் டாக்டர்னு நினைக்கக்கூடாதா என்ன அப்படின்னு எனக்கு பல முறை தோணும். +2 முடித்தப்போ விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற தமிழ்நாடு எலக்ட்ரோ ஹோமியோபதி மெடிக்கல் காலேஜில் BEMS bachelor of electro homeopathy medicine and surgery படிக்க எனக்கு இடம் கிடச்சிது. 2 வருஷம் எப்படியோ கடந்துட்டோம். இப்போ அம்மா காசுக்கு படுற பாட்டையெல்லாம் பார்க்கும்போது படிப்பு மேலே உள்ள ஆசையில் அம்மாவோட கஷ்டத்தை நினச்சி பார்க்காம விட்டுட்டோமோன்னு எனக்கு அழுகையாக வருது.
இப்போவே அம்மாவுக்கு 2 லட்சத்துக்கு மேலே கடன் இருக்குது. இனி என்ன எப்படி படிக்க வைக்க போகிறாங்கன்னு தெரியலை. பாதி கிணற்றை தாண்டிட்டோம், முழுசாக தாண்டுவோமான்னு எனக்கு தெரியலை. இந்த வருஷத்துக்கு காலேஜ் ஃபீஸ், ஹாஸ்டல் ஃபீஸ்னு எல்லாத்தையும் சேர்த்து சுமார் 1 லட்சம் செலவாகும். எனக்கு விவரம் தெரிஞ்ச நாளில் இருந்து அம்மா ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. நான் படிக்கணுங்கிறது தான் அந்த மனுஷிக்குள்ளே இருக்கிற ஒரே தவிப்பு. ஏதாச்சும் உதவி கிடைச்சி எப்படியாச்சும் நான் படிப்பை முடிச்சிட்டா எங்கள் குடும்பத்துக்கே வெளிச்சம் கிடைச்சிடும். 20 வயசில் கணவரை இழந்து 2 பிள்ளைங்களோட போராட்டத்தை ஆரம்பித்த எங்கள் அம்மாவோட வைராக்கியத்துக்கு ஒரு அர்த்தமும் கிடைக்கணும். எங்களுக்கு ஒரு வழி கிடைக்குமா? ஐஸ்வர்யாவின் வார்த்தைகளையும் கண்ணீர் துளிகள் தடை போட்டு நிறுத்தின. 20 வயசுலேயே கணவனை இழந்தாலும் வேறொரு திருமணம் செய்து கொள்ளாமல் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்திருக்காங்க சின்னம்மா. தன்னுடைய பிள்ளைகளை நல்லபடியாக படிக்க வைக்கணும், அவங்களுக்கு படிப்பு தான் பின்னாடி நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக சிமெண்ட் தொட்டி தயாரிக்கும் கம்பெனியில் கூலி வேலைக்கு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. காலையில் தோட்டத்தை பராமரிக்கிறதும் அந்த வேலையை முடித்த பிறகு கூலி வேலைக்கு செல்வதும் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக தொடர்ந்து செஞ்சுட்டு வந்திருக்காங்க தன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக. படிக்க அறிவுதானே தகுதி, அது நம்மக்கிட்ட நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மாவுடைய ஆசை நிறைவேற்றுவதற்காக கஷ்டப்பட்டு படித்து இன்னைக்கு மருத்துவம் 2ஆம் ஆண்டு வரைக்கும் வந்துட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு வருஷம் மட்டும்தான் இருக்குது. இந்த ஒரு வருஷம் முடிக்கிறதுக்கான ஃபீஸை அவங்களால கட்ட முடியல. ஏற்கனவே 2 லட்சத்துக்கு மேலே அவங்களுக்கு கடன் இருக்குது, அதுக்கான வட்டியும் கொடுக்கணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான சூழ்நிலை தான் இந்த குடும்பம் இப்போது தவிச்சிட்டு வராங்க. உதவும் மனம் கொண்டோரே, துன்பங்களை மட்டுமே பார்த்த இந்த குடும்பத்திற்கு நீங்கள் கை கொடுப்பீர்களா? ஐஸ்வர்யாவுக்கு நீங்கள் உதவணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் சென்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் மின்னஞ்சல் முகவரி, வங்கி கணக்கு உள்ளிட்ட விவரங்களை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.